Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group two group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம அலகு ரெண்டில் பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல் அந்த டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். வகுப்பு ஆறுலேருந்து வகுப்பு பதினொன்று வரைய புது பாடப்புத்தகத்தில் கொடுத்த பொருள் தருகை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வீடியோவில் வகுப்பு பன்னெண்டில் உள்ள பொருள் தருகை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த சீரீஸை நீங்கள் புதுசாக இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஓகேவா? அப்போ தான் வந்து உங்களுக்கு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் மொபைலில் ஷோ ஆகும். எந்த வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். இதுக்குன்னே தம் தனியாக நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்க்கறனாலும் நீங்கள் மறக்காமல் அதில் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வகுப்பு பன்னெண்டு, ஃபஸ்ட்டு ஒன் புதுப்பெயல். புதுப்பெயல் அப்படின்னா புதுமலை. ஆர்கலி வெள்ளம், கொடுங்கோல் வளைந்த கோல், புலம்பு தனிமை, கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை, கவுல் கன்னம், மா விலங்கு, அமலன் அப்படின்னா ராமனை குறிக்கக்கூடிய வார்த்தை, இளவல் தம்பி, நளிர்கடல் குளிர்ந்த கடல், துன்பு துன்பம், உன்னேல் எண்ணாதே, அனகன் அப்படின்னாலும் ராமனை தான் குறிக்கும், உவா அப்படின்னா அமாவாசை, உடுபதி அப்படிங்கிறது சந்திரன், செற்றார் அப்படின்னா பகைவர், கிளை உறவினர், வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். ஓகேவா? வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. உபாத்தியாயர் அப்படிங்கிறவங்கள ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அடுத்து அக்ஷராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி. ஸோ பியாசம் அப்படின்னு வந்தாலே பயிற்சி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் கீழ்த்தொகை. அதாவது இப்போ த்ரீ பை டூ அப்படின்னு எழுதுறோம்னா கீழே டூ இருக்குல்ல, அதை வந்துட்டு கீழ்வாய் இலக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குழிமாற்று அப்படின்னா பெருக்கல் வாய்ப்பாடு. கீழ்வாய் இலக்கம்னா பின்ன எண்ணின் கீழ்த்தொகை. ஸோ திரும்ப வந்திருக்கு. மேல்வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் மேல் தொகை. அடுத்து ஸோ திரும்ப அந்த ரெண்டு இது வந்துட்டு ரிப்பீட்டட் ஆயிடுச்சு. அடுத்து சீதாள பாத்திரம் அப்படிங்கிறது தாளை மடல். நவத்வீபம் அப்படிங்கிறது வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர் தான் நவத்வீபம். வாயிலோயே அப்படின்னா வாயில் காப்போனே அப்படிங்கிறது பொருள். வள்ளியோர் அப்படின்னா வள்ளல்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. வயங்கு மொழி விளங்கும் சொற்கள் அப்படிங்கிறது பொருள். வித்தி அப்படின்னா விதைத்து. உள்ளியது அப்படின்னா நினைத்தது. உரன் அப்படின்னா வலிமை. வருந்தலை அப்படின்னா வெறுமையான இடம் அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? ஸோ அடுத்தது காவினம் அப்படின்னா கட்டி கொள்ளுதல். மழு கோடரி. மலிவிழா அப்படின்னா விழாக்கள் நிறைந்த அப்படிங்கிறது பொருள். அதிகமான விழாக்கள் நடக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். மடநல்லார் அப்படின்னா இளமை பொருந்திய பெண்களை மடநல்லார் அப்படின்னு சொல்றாங்க. களி விழா அப்படின்னா எழுச்சி தரக்கூடிய விழா. அடுத்து பலி விழா அப்படின்னா திசைதோறும் பூசையிடும் உத்தர விழா வந்துட்டு பலி விழான்னு சொல்றாங்க. ஒளி விழா அப்படின்னா ஆரவார விழா. வேட்டம் அப்படின்னா மீன் பிடித்தல். களி அப்படின்னா உப்பங்களி. செரு அப்படின்னா வயல். கொல்லை அப்படின்னா விலை. என்றூல் அப்படின்னா சூரியனோட வெப்பத்தை என்றூல் அப்படின்னு சொல்றாங்க. விடர அப்படின்னா மலை வெடிப்பு. கதல் அப்படின்னா விரைவு. உமணர் உப்பு வணிகரை உமணர் அப்படின்னு சொல்றோம். எல் வலை அப்படின்னா ஒளிரும் வளையலை எல் வலை அப்படின்னு சொல்றோம். தெளிர்ப்ப அப்படின்னா ஒளிப்ப. விழியறி குரல் கேட்ட. ஞமலி அப்படின்னா நாய். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததா வெறிய அப்படின்னா அஞ்சிய. மதர்கயல் அழகிய மீன். புனவன் அப்படின்னா காணவன். அல்லல் சேறு. பகடு அப்படின்னா எருது. புரிகுழல் அப்படின்னா சுருண்ட கூந்தலை புரிகுழல் அப்படின்னு சொல்றோம். கலை மூங்கில். கண் அப்படிங்கிறத கணுன்னு சொல்லலாம். விரல் ஆடவர் கை பெருவிரலை வந்துட்டு விரல் அப்படின்னு சொல்றோம். உத்தர பலகை அப்படின்னா மேலிடும் பலகை. பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள். ஓவிய விதானம் அப்படிங்கிறது ஓவியம் தீட்டப்பட்ட பந்தலை ஓவிய விதானம் அப்படின்னு சொல்றோம். நித்திலம்னா முத்து. விருந்து அப்படின்னா புதுமை. மன்னிய கழுவிய அப்படிங்கிறது பொருள். நாவலம் பொலம் அப்படின்னா சாம்பூனதம் என்னும் உயர்ந்த வகை பெண்ணை வந்துட்டு நாவலம் பொலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தலைக்கோல் அப்படின்னா நாடக கணிகையர் பெறும் பட்டத்தை தலைக்கோல் அப்படின்னு சொல்றோம். ஓடை முகப்படம். அரசு உவா அப்படின்னா பட்டத்து யானை. பரசினர் அப்படின்னா வாழ்த்தினர் அப்படிங்கிறது பொருள். பல்லியம் அப்படின்னா இன்னிசை கருவி. குயிலுவமாக்கல் அப்படின்னா இசை கருவிகளை அந்த வாசிக்கிறவங்களை குயிலுவமாக்கல் அப்படின்னு சொல்றோம். தோரிய மகளிர் அப்படின்னா நல்ல ஆடல்ல தேர்ந்த மகளிர்களை வந்துட்டு பெண்களை வந்துட்டு தோரிய மகளிர் அப்படின்னு சொல்றாங்க. வாரம் அப்படின்னா தெய்வ பாடல். ஆமந்திரிகை, ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியத்தை ஆமந்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து எண்பது இலை பூங்கோதை அப்படின்னா அரசன் அணிந்துள்ள அந்த பச்சை கலர் பச்சை மாலையை வந்துட்டு, ஓகேவா, அரசன் அணிந்துள்ள பச்சை மாலையை இலை பூங்கோதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கலஞ்சு அப்படின்னா ஒரு வகை எடை அளவு. ஓகே, மெஷர்மெண்ட்டு தான் அது வந்துட்டு வெயிட்டை குறிக்கக்கூடிய ஒரு மெஷர்மெண்ட்டு தான் கலஞ்சு அப்படிங்கிறது. நுகம் அப்படின்னா பாரம். நகை சிரிப்பு. இழிவரல் அப்படின்னா சிறுமை. மருட்கை அப்படின்னா வியப்பு.
பெருமிதம் பெருமை, வெகுளி சினம், உவகை மகிழ்ச்சி, காய் நெல் அப்படின்னா விளைந்த நெல், மா அப்படிங்கிறது ஒரு நில ஒரு நில அளவை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஒரு ஏக்கர்ல மூணுல ஒரு பங்கை வந்துட்டு மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செரு அப்படின்னா வயல், தமித்து தனித்து, புக்கு அப்படின்னா புகுந்து, யாத்து அப்படின்னா சேர்த்து, நந்தும் அப்படின்னா தலைக்கும், வரிசை அப்படின்னா முறைமை, கல் அப்படின்னா ஒலி குறிப்ப கல் அப்படின்னு சொல்றாங்க. பரிவு அப்படின்னா அன்பு, தப அப்படின்னா கெட, பிண்டம் அப்படின்னு பார்த்தோம்னா வரி, நச்சின் அப்படின்னா விரும்பினால், உன்னலீர் எண்ணாதீர்கள் அப்படிங்கிறது பொருள், பிணித்தமை கட்டியமை, நீச இழிந்த, நேசம் அன்பு, வல்லியதை அப்படின்னா உறுதியை, ஓர்மின் அப்படின்னா ஆராய்ந்து பாருங்கள், பாதகர் கொடியவர், குழுமி அப்படின்னா ஒன்று கூடி, பழிப்புரை இகழ்ச்சியுரை, ஏதமிழ் குற்றமில்லாத, ஊன்ற அழுந்த, மாற்றம் சொல், நுவன்றிலர் கூறவில்லை அப்படிங்கிறது பொருள், ஆக்கினை தண்டனை, நிர்ணயம் அப்படின்னா உறுதி. ஓகேவா? கூவல் அப்படின்னா கிணறு, ஒண்ணுமோ முடியுமோ அப்படிங்கிறது பொருள், உததி அப்படின்னா கடல், ஒடுக்க அடக்க, கலைந்து அப்படின்னா கலற்றி, திகழ அப்படின்னா விளங்க, சேர்த்தினர் அப்படின்னா உடுத்தினர், சிரத்து அப்படின்னா தலையில், சிரம் அப்படின்னா தலை சொல்லுவோம்ல, ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. பெய்தனர் வைத்து அழுத்தினர், கைதுரும் அப்படின்னா கையில் கொடுத்திருந்த, கண்டகர் அப்படின்னா கொடியவர்கள், வெய்துர அப்படின்னா வலிமை மிக, வைதனர் அப்படின்னா திரட்டினர், மரங்கோல் முரட்டுத்தன்மையுள்ளவரை மரங்கோல்னு சொல்றாங்க. மேதினி அப்படின்னா உலகம், கீண்டு அப்படின்னா பிளந்து, வாரிதி அப்படின்னா கடல், சுவராதது அப்படின்னா வற்றாதது, வல்லானை அப்படின்னா வலிமை வாய்ந்தவரை, நிந்தை அப்படின்னா பழி, பொல்லாங்கு அப்படின்னா கெடுதல்னு சொல்லலாம், தீமைன்னு சொல்லலாம், வளமலை அப்படின்னா வளமான மலை, இதை வந்து மலைநாடு அப்படின்னு பழனி மலையை வந்துட்டு குறிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து கவான் அப்படின்னா மலைப்பக்கம், கலிங்கம் அப்படின்னா ஆடை, சுரும்பு அப்படின்னா வண்டு, நாகம் இதை வந்து சுரபுன்னைன்னு சொல்றாங்க. நாகப்பாம்பையும் என்னன்னா இந்த வேர்டு வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. பிறங்கு அப்படின்னா விலங்கும், பரம்பு அப்படிங்கிறது பரம்பு மலையை குறிக்குது, கரங்கு அப்படிங்கிறது ஒலிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது, சவுண்டை வந்துட்டு சொல்லுது. வாலுலை அப்படின்னா வெண்மையான தலையாட்டம், மருள் வியக்க, நிழல் ஒளி வீசும், நீலம் அப்படின்னா நீலமணி, ஆலமர் செல்வன் அப்படிங்கிறது சிவபெருமானை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஓகேவா? இறைவன் அப்படின்னும் பொருள் வரும். அமர்ந்தனன் அப்படின்னா விரும்பினன், சாவம் அப்படின்னா வில், மால்வரை அப்படின்னா பெரிய மலை, கரவாது மறைக்காது, துஞ்சு அப்படின்னா தங்கு, போது அப்படின்னா மலர்.
நளிசினை அப்படின்னா செறிந்த கிளை, அதாவது ரொம்ப பெரிய கிளைய நளிசினை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஞங்கலிய அப்படின்னா நெருங்கிய. நாகு இளமை. குறும்பொறை அப்படின்னா சின்ன குன்று. ஓகேவா, சிறு குன்ற குறும்பொறை அப்படின்னு சொல்கிறாங்க. கோடியர் அப்படின்னா கூத்தர். மலைதல் அப்படின்னா போரிடல். உரல் அப்படின்னா செறிவு. இந்த வேர்டில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா வகுப்பு பன்னெண்டில் நம்ம மொத்தமாக நூற்றி அறுபத்தி மூணு பொருள் தருகை வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம பிற சொற்கள் வந்துட்டு பார்க்க போகிறோம். பிற சொற்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த இதுலேயே நமக்கு பொருள் தருகளை இல்லாமல் உள்ள அந்த மாதிரி எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு பிற சொற்கள் அப்படிங்கிறதுல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே பாதி பழைய புத்தகத்தில் உள்ள பொருள் தருகவும் நம்ம கொஞ்சத்தை வந்துட்டு பார்த்துடலாம் அடுத்த வீடியோவில். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் என்னவோ அதை தயவு செய்து கீழே வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் பார்க்குற உங்களுடைய ஃபீட்பேக் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம். ஓகேவா, thank you.